என்ன மச்சி சாப்பிட்ற நேரம் ஆச்சு, அம்மா வாழையே காணா. உனக்கு கொத்துக்கறி செய்யறேன்னா உனக்கு கருவாடு செய்யறேன்னா எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வரணும்ல. ஸ்கூலுக்கு லீவ் விட்டாச்சு உனக்கு. அம்மாச்சி அது ஸ்கூல் இல்ல காலேஜ், இங்க ஏதோ ஒண்ணு விடுடா. ஐயோ ஐயோ என்னோட காமெடியா இருக்கு மாச்சி. ஆமா ஆமா என்னோட காமெடியா தான் இருக்கும். நீ அதாவது அம்மா கொத்தியா சேர்ந்து பண்ணிருக்கணும். இதை கையில வச்சு ஏதாவது நோண்டிட்டே உட்காந்துருக்க போனேன். அட போமாச்சி, அம்மா வேலை வச்சுட்டே இருக்கு எனக்கு, அதை செய்ய இதை செய்யணும். அம்மா வேற பாத்திரத்தை நிறைய புழங்கும், யார் அதெல்லாம் விளக்குறது? போ, இப்பெல்லாம் பேசக்கூடாது. அம்மா தனியா தானே செய்றா, என்ன வேணும் ஏது வேணும் நீ தான் பார்க்கணும் அம்மாவை. பெரிய பேத்தி இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிட்டு போயிடும், அதுக்கப்புறம் நீ தானே, அப்புறம் நானும் கல்யாணம் பண்ணிட்டு போயிருவேன். ம் நீ கல்யாணம் பண்ணிட்டு போறவதான், இருந்தாலும் ஒரு ஆறு வருஷம் இருக்கலாம் உனக்கு. அதான் சொல்றேன், இப்பவே அம்மாக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் கத்துக்கோ சரியா? அப்பதான் போற இடத்துல உனக்கு தொந்தரவு இருக்காது. அதெல்லாம் அப்போதைக்கு பாத்துக்கலாம் மச்சி, விடுங்க. அம்மா சமைச்சிட்டியா இல்லையாம்மா? பசிக்குதுமா, எடுத்துருவாமா. இருடி வர எடுத்துட்டு வரேன். இங்க வா மொத ஒவ்வொன்றா எடுத்து வைக்கலாம். போமா நீ வேற, எனக்கே கை காலெல்லாம் வலிக்குது. அம்மா நீ ரொம்ப வேலை செஞ்சு கிழிச்ச கை காலை வலிக்கிறதுக்கு பொழுதுனைக்கு இந்த செல்போன் உட்காந்து நோண்டிட்டே இருக்கிறதா வேலை உனக்கு. சரி விடுமா, வா சீக்கிரம். ஆ நான் அதாவது வேலை வச்சாதான் நீ வரமாட்ட. ஏன்டா அம்மா கூப்பிடறால போ. என்னால முடியாது, நீ வேணா உன் பொண்ணுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க போங்க. அம்மா இருமா, நானே எடுத்துட்டு வந்துடுறேன், நீ வராதம்மா. உன் பொண்ணு அப்படியே மெச்சுக்குவியே நீ. அப்புறம் எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நான் மெச்சுக்க மாட்டேனா? வாடி வந்து எடுத்து வேணும் எத்தனை வாட்டி கூப்பிடுறது, காதுலே வாங்க மாட்டேங்குது நீ. நம்ம சோறை மட்டும் எடுத்து வந்திருக்காங்க, கொத்துக்கறிங்க கருவாடுங்க. இருடி எடுத்துட்டு வரேன். அம்மா உனக்கு பிடிச்ச கொத்துக்கறி செஞ்சிருக்கேன் பாரு, எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தியோ அதே மாதிரி செஞ்சிருக்கேன். நான் தான் உனக்கு சிரமம், நான் தான் அப்பவே வேணான்னு சொன்னேல. பரவாயில்லம்மா சாப்பிடு. சரி பேத்திக்கு பிடிச்ச கருவாடுங்க எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வரேம்மா. ஆமா எனக்கு பிடிச்ச கருவாடுங்கம்மா, இருடி எடுத்துட்டு வரேன். கருவாடு கருவாடு அடிச்சுக்கிட்டே இருந்தியே, சாப்பிடு. கருவாடு வறுவல் தானே செய்ய சொன்னேன், எண்ணெயில போட்டு பொரிச்சிட்டு வந்திருக்க. கறி சாப்பாடு போட்டுல சாப்பிடு, கருவாடை தொட்டுக்கோ, வச்சு சாப்பிட நல்லா இருக்கும்டி. அட போமா நீ வேற, நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட? கருவாடு வறுவல் தானே கேட்டேன். நீ சாப்பிட்டு பாரு, அப்புறம் அம்மாட்ட சொல்லுவ இதே மாதிரி தினமும் செஞ்சு கொடுமான்ட்டு. சாப்பிட்டு பாருமா, அதுக்கப்புறம் அம்மாட்ட சொல்லிக்கலாம். சாப்பிட்டு பார்த்து நல்லா இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ நல்லா தாண்டி செஞ்சிருக்கேன், சாப்பிடுவா. அத்தா சுதா வாமா, நீ வந்து சாப்பிடுவா, சேர்ந்து சாப்பிடலாம். அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேம்மா. உன் வீட்டுக்கார கூட தானே சாப்பிட்ற, அம்மா வந்திருக்கேல என் கூட சாப்பிடு. அம்மாச்சி தான் சொல்லுதுல, உட்காரு சாப்பிடலாம். ம் ஆமாண்டா, நீ எனக்கு ஊருக்கு வரும்போது எல்லாரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாரு நான் தன்னன் தனியா அங்கே உட்காந்து சாப்பிடுவேன். வாடா எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். சரியா? சரி வாமா, எல்லாரும் ஒட்டக்கா உட்காந்து சாப்பிடலாம். சரி எங்க என் பெரிய பேத்தி சாதிய காணா, வெளியே போயிருக்கான்னா என்ன ஆளையே வரல வீட்டுக்கு? அவ ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேனாமா. அக்கா ஃப்ரெண்டு வீட்டுக்கா போயிருக்கா? இல்லையே, அப்படி எந்த தோழி வீட்டுக்கு போயிருக்கா என் பேத்தி? ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கிறாங்க. பேரு பவித்ரா, அவ வீட்டுக்கு தான் போயிருக்கா. ரொம்ப தூரமா? ஏமா போய் கூட்டிட்டு வரணுமா நீ போய்? பெரிய பேத்தி வந்துச்சுன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம்ல, அதுக்குதான். நீ வேணா ஃபோன் பண்ணி பாரு அக்காக்கு. அக்காவே அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா, அவங்க வீட்டுல சோறு போட மாட்டாங்களா? வாமா அக்கா நைட் வந்து சாப்பிட்டுக்குவாமா. சரி விடு, ஒரு நாளைக்கு அங்க சாப்பிட்டுக்கிட்டோம், நைட்டு வந்து பேத்தியோட ஒன்னா சாப்பிடு நீ, சரியா? ம் சரி. இந்த சேர்ல வந்து உட்காருவா. பாட்டி அது சேர் இல்ல சேரு. தீதி நான் தான் அப்பவே சொன்னேன்ல பாட்டிக்கு அதெல்லாம் வாயில வராதுன்னு, நீ எதுக்கு பாட்டியை போட்டு இது பண்ணிட்டே இருக்க? சரி சரி எதுவும் சொல்லல, வந்து உட்காருவா. சீக்கிரம் நீ இல்ல சாப்பிட்றீ மொத, யோசனையிலே இருப்ப நீ. அக்கா நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பா? ஆண்டு பேத்தி சின்னது சாப்பிடுவா, அப்புறம் கருவாடை நானே காலி பண்ணிடுவேன். ம் கருவாடு எனக்கு தான் வேணும், நீங்களாம் சாப்பிடக்கூடாது. அம்மா சாப்பிடறதுக்கு தட்டு எடுத்துட்டு வந்துரு. ம் சரிடா.
ஏண்டா இங்க எதுக்குடா கூட்டிட்டு வந்த நீ?
எப்படி கூட்டிட்டு வருவாங்க? உங்ககிட்ட பேசதான்.
வேற இடமே தெரியலையா? இங்கதான் உட்காந்து பேசணுமா?
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்ட்டு.
வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறேன்னு. ஆனா உன்கிட்ட பேச வந்தேன்னு தெரியாதே.
தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போறாங்க அவங்க?
சரி இப்போ எதுக்கு வர சொன்ன அதை சொல்லு முத. உங்ககிட்ட தான் கேட்கறேன்.
எதுக்கடி வர சொல்லுவாங்க? காலேஜ் வேற லீவ் விட்டாங்க, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வாடின்னு கூப்பிட்டேன்.
சரி வான்னு கூப்பிட்டு நானும் வந்துட்டேன். இது யார் வீட்டு தோட்டம்டா?
நம்ம மாமா வீடு தான்.
இந்த மாமா
எனக்கே யார் வீடு தோட்டம் தெரியாது.
ஆரம்பத்தில் நீ தானே சொன்ன எங்க மாமா வீட்டு தோட்டம்னு.
அப்போதைக்கு சொன்னேன், இது யாருதுன்னே தெரியலடி.
இங்கேயே உட்காரு, நான் கிளம்பி போறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் டி, ஏண்டி உன்கிட்ட பேச தானே வர சொன்னேன், அதுக்காக என்னை விட்டு போறேங்கிறியே.
அப்புறம் யார் வீட்டு தோட்டம் கூட தெரியல, தோட்டக்காரர் மட்டும் பார்த்தாரு அவ்வளோதான், நம்மளை பிடிச்சி வச்சு மேய்ஞ்சிருவாரு.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாரு, நீ பயப்படாம உட்காரு. உன்கிட்ட லவ்ஸா பேசலான்னு வந்தா நீ தோட்டம் தோட்டனே பேசிட்டு இருக்க, இதுவே நேரம் முடிஞ்சு உனக்கு.
சரிடா என்னத்த பேச போற சொல்லு, டக்குன்னு பேசி முடி, நானும் வீட்டுக்கு போகணும். பேசணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த, மச மசம் உட்காந்தே இருக்கா, என்ன சொல்லணும்?
அதை தாண்டி எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
என்ன ஆரம்பிக்கணும்?
உன் வீட்டில் நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க, என் வீட்லயும் ஓரளவுக்கு ஓகே சொன்ன மாதிரி தான்.
ஆமா ஏன்டா இப்ப சொல்ற?
இல்லடி, எங்க அம்மா என்ன சொல்லவே இல்லை.
ஏன் பயமா உனக்கு?
ஆமாண்டி, அம்மா கிட்ட சொல்ல ரொம்ப பயம்.
அதனால என்ன பண்ணுங்கிற?
அதனால அம்மா கிட்ட நேர்ல வந்து நீ பேசுறியா?
உங்க அம்மா கிட்ட நான் என்னடா பேசுறது? நீ லவ் பண்ற என்னைய நீ தான் சொல்லணும் உங்க அம்மா கிட்ட. என்னைய வந்து பேச சொல்ற? இதுதான் நீ தனியா வர சொன்னியாக்கும் பேசுறதுக்கு.
ஆமாண்டி, அப்பா இல்லாம அம்மா தான் நல்லா வளர்த்துருக்காங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அம்மாட்ட சொல்ல பயமா இருக்கு.
அப்ப நீ அம்மாக்கு செல்ல பிள்ளையா தானே இருப்ப, அப்ப என்ன பயப்படுற?
அப்படி இல்லடி, அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க.
சரி விடு, அம்மாட்ட இப்ப எதுவுமே சொல்லாத, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
எதுக்கப்புறம் சொல்றதுடி?
பின்னாடி சொல்லிக்கலாம்டா.
எனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்குடி.
தங்கச்சி இருந்தா என்ன?
இல்ல, அவ வாழ்க்கையை ஸ்பாயிலா இருக்கக்கூடாதுல்ல, அதான் யோசிக்கிறேன்.
என்னடா லூஸ்தனமா பேசிட்டு இருக்க?
எல்லார் வீட்லயும் பொதுவா பயப்படுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டா என் தங்கச்சிக்கு வந்த பொண்ணு எது செய்யுமா செய்யாதான்ட்டு. அதனால தான் நானும் யோசிக்கிறேன்.
ஏண்டா நீ என்ன அப்படி நினைச்சிட்டியா? எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா.
உன் தங்கச்சிடி, உன் ரத்தம் அவ. இருந்தாலும் எனக்குன்னு வரவ உனக்கு நாத்தனா போற தானே ஆகும்.
நம்மளே இப்பதான் காலேஜ் படிக்கிறோம். உன் தங்கச்சி என்ன டுவெல்த்து தானே படிக்கிறா?
ஆமாண்டி,
தங்கச்சிக்கு என்ன கல்யாணம் அஞ்சாறு வருஷம் இருக்கு, அதை ஏன்டா இப்பயே பேசுற?
இருந்தாலும் உன்கிட்ட எதுவும் சொல்லி வைக்கிறேன். ஃபியூச்சர்ல என் தங்கச்சிக்கு நான் எது செஞ்சாலும் நீ எதுவும் கோவப்பட மாட்டில?
லூசாடா நீ, லூசா? முத எந்திரிச்சு போ.
நான் என்ன சொல்லிட்டு நீ ஏன் இப்படி கோவப்படுற?
அப்புறம் இதுதான் நான் வர சொன்னியாக்கும். கேட்டா உன் தங்கச்சிக்கு அது செய்யணும் இது செய்யணும் இப்பயே சொல்லி வைக்கிறியாக்க எனக்கு.
அதான் இல்ல, ஒரு அண்ணங்கிற முறையில என் தங்கச்சிக்கு நான் தானே செய்யணும்.
உன் தங்கச்சிக்கு செய்ய செய்யாம போ, அதை பத்தி நான் எதுவுமே சொல்லல. அதை ஏன்டா இப்ப எனக்கு சொல்லி வைக்கிற, டிமாண்ட் வைக்கிற எனக்கு?
இல்லடி, கோச்சுக்காத.
நிப்பாட்டடா, இதே வார்த்தை திரும்பி பேசிட்டே இருக்காத. ஆமா உன் தங்கச்சிக்கு என்ன வேணா செய்ய, கோல்டு டைமண்ட் எல்லாம் வேணா வாங்கி கொடு, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ சரிடி.
இனிமேட்டு தங்கச்சிக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் எது தடுப்பியா கிடிப்பியான்னு ஏதாவது பேசிட்டு வந்த என்கிட்ட அவ்வளோதான், உன்கிட்ட பேசுறதை நிப்பாட்டிடுவேன் பாத்துக்கோ.
ஐயோ சாமி, இனிமே எதுவுமே நான் கேட்கல. சரி சாரிடி.
சாரியும் வேணா பூரியும் வேணா போ. தங்கச்சிக்கு பாசமா என்ன வேணா கொடு, அதை எப்படி நான் தடுப்பேன் சொல்லு? எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, அதையும் நான் யோசித்து பாப்பேல. சரி ஃபியூச்சர் என் தங்கச்சிக்கு ஏதாவது செய்யற முறை இருந்தா நீ செய்ய மாட்டியா?
என் மச்சினிச்சிக்கு நான் செய்யாமையா?
என்னது?
இல்ல, என் தங்கச்சிக்கு நான் செய்யாமையா அப்படின்னு. உன் தங்கச்சி என் தங்கச்சி மாறி.
ம் அது அது
இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணாம், வேற பேசலாமா?
மொட்டை வெயில என்னத்த பேசுங்கிற, வா கிளம்பலாம். முடியல என்னால உட்கார கூட முடியல, நிக்கி ஒரே எரியுது.
என்னடி சொல்ற?
என்னாலே முடியல, இங்க உட்கார முடியல. நானே முடியாம ஒன் சைடா கால் போட்டு உட்காந்துருக்கேன், நீ என்னன்னா வரவே மாட்டேங்கிற. கிளம்ப இந்த இடம் தான் பிடிச்சிருக்குன்னு இங்கேயே உட்காந்துக்கலாங்கிற.
அப்படி இல்லடி, இந்த இயற்கையான சூழல்ல காதல் வயப்பட்டு பேசினா நல்லா தானே இருக்கும்.
ஆமா இந்த மொட்டை வெயில்ல இயற்கையான சொல்ல காதலாம் காதல்.
சரி தங்கம், சரி செல்லம், மூஞ்சி எப்படி உம்முன்னு வச்சுக்காத, கொஞ்சம் சிரிடி. அழகில என் பேரழகில கொஞ்சம் சிரியேன் என் பேரழகி.
ஹீ போதுமா?
அப்பா பயந்துட்டேடி. வேணாம் வேணாம், சிரிக்கவே வேணாம், இப்படியே இரு போதும்.
நான் ஏன் எப்படியா இருக்கணும்? நீ என்னை கோவப்படுத்திட்ட, அதுக்காக நான் ஏன்டா கோவமாகணும்?
பாருங்கய்யா, என் பேரழகி சிரிச்சிட்டா.
கிளம்பலாமா?
என்னடி முன்னாடிதான் உரு உருன்னு கோவமா இருந்த, அப்பவே கிளம்பலாங்கிறப்ப இருந்தேன், இப்பதான் நல்லா சிரிக்கிற. இப்ப ஏண்டி கிளம்பணும்? கொஞ்சம் நல்லா ரொமான்டிக்கா பேசலாமே.
நேற்று ரொமான்டிக்கா பேசணும்.
சும்மாடி.
இப்போ எதுக்கு பக்கத்துல வர நீ?
ஏன் சுவாதியை நான் பார்த்து ரசிக்கிறேன், ஏன் பார்க்க கூடாதா?
பார்க்கலாமே.
அப்புறம் எப்படி பேசுற?
இல்ல சும்மா சொன்னேன்.
எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று ஏதோ ஏதேதோ ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
ஏன்டா சூப்பர் சிங்கர்ல சேர போறியா?
அக்காக நான் பாடின பாடுடி, என்னடி இப்படி பேசிட்ட?
ஆமா, நீ இப்படி பாடினா கூட சூப்பர் சிங்கர்ல சேர்த்துக்க மாட்டாங்க, வெளியே துரத்தி விட்டுருவாங்க. பாட்டு பாடா, நான் பாட்டு
சரிடி, நான் பாடுறதுன்னா நல்லா இல்ல, நீ ஏதாவது ஒரு பாட்டு பாடே.
நல்லா பாட மாட்டேன் போடா.
அப்ப என் பாட்டை பாடி நீ குறை சொன்ன, நீ பாடு நான் கேட்கறேன் எப்படி இருக்குன்னு.
அப்படியா? பாட்டுமா?
ம், ஸ்டார்ட் பண்ணு.
கல்வாயல் கல்வா நீ காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சை கேட்காதே. என்னடா நான் பாடின பாட்டு எப்படி இருக்கு?
ஆமா, ஏன் பாடி இருக்கடி? உன்னை மாதிரி பாடுறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது.
என்னடா ஏன் பாட்டை குறை சொல்லிட்டு இருக்க?
பாட்டை ஆடி குறை சொன்னது நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன்.
ஆ சரிடா.
யாருமா அது ஏன் தோட்டத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறது? சுவாதி, தோட்டக்கார சத்தம் போடுறான், வாடி கிளம்பிடலாம்.
கல்வாயே கல்வா நீ காதல் செய்யாமல்.
ஏண்டி பாட்டுல இருந்து நீ வெளியே வரலையா? நான் கிளம்புறேன் போ.
ஏய் என்னடா சொல்ற?
லூசு பக்கி, தோட்டக்காரன் கத்திட்டு இருக்கான், வாடி போலாம். ஏமா ஏன் தோட்டத்துல நீங்க என்ன பண்றீங்க? இல்லனா நாங்க வந்து
இல்ல அங்கிள், நாங்க தோட்டத்துல சோளக்கருது பறிச்சுட்டு போலான்னு வந்தோம்.
ஏன் தோட்டம் தான் கிடைச்சிச்சா உங்களுக்கு? பக்கத்துல எவ்வளவு தோட்டம் இருக்கு?
ஏய் வாய மூடுறா. இல்ல அங்கிள், உங்க தோட்டத்துல நல்லா இருந்துச்சு எல்லாமே பார்க்க, அதான்.
கிளம்புங்க ரெண்டு பேரும். என் தோட்டத்துல வந்து காய் பறிக்க வந்தாங்களாம். அம்மா நீ எந்த ஊரு? உங்க அப்பா பேர் என்னம்மா?
அப்பா பேரா? போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டேன்.
அப்பா பேரு கதிர் தானே? கடை வச்சிருக்காரு, அவர் பொண்ணு தானே நீ? சொல்லுமா, நீ கதிர் பொண்ணு தானே?
ஆமா அங்கிள்.
கதிருக்கு ரெண்டு பொண்ணு தானே, நீ தான் மூத்த பொண்ணாமா?
ஆமா அங்கிள்.
அப்ப அந்த பையன் யாரு?
அவர் என் அத்தை பையன் அங்கிள்.
என்னடி இப்படிலாம் போய் சொல்ற?
நம்ம தப்பிக்க வேற வழியே இல்லை, பொய் சொல்லிதான் ஆகணும்.
உங்க அப்பாவுக்கு தான் தெரியுமே, ஏன் இந்த மொட்டை மாமாக்கெல்லாம் பயப்படுற?
நீயே காட்டி கொடுத்துற போல இருக்கு, சும்மான கடடா.
அத்தை பையனா?
அத்தை பையன் அங்கிள்.
அப்படியா, சரி சரி. அப்பா எனக்கு நல்லா தெரியும், அவர் கடையில தான் ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன், அதனால நீ சும்மா விடுறேன், இல்லைன்னா அவ்வளவுதான்.
சாரி அங்கிள், மன்னிச்சிருங்க.
சரி சரி பரவாயில்ல விடுங்க. சோளக்கருது வேணுமா?
பறிச்சு அப்படியே பச்சையாவே சாப்பிட்டோம் நாங்க.
என்னடி சொல்ற?
வாய மூடிட்டு சும்மான கடடா, நீ வேற.
எது பச்சையா சாப்பிட்டீங்களா?
ஆமா அங்கிள், எனக்கு பச்சையா சாப்பிட ரொம்ப பிடிக்கும், அதான் நானே சாப்பிட்டேன்.
சரி கிளம்புங்க மொதல் இங்க இடத்த விட்டு. சொட்ட தலையா, நாங்களும் இங்க இருந்து கிளம்ப தான் போறோம். வள வள கொல கொலன்னு நீயே பேசிட்டு இருக்காத, நீ முத கிளம்பு.
டேய் ஏன்டா மச மசம் இங்கே நிக்கிற, வாடா கிளம்பலாம்.
சரி வா போலாம். கிளம்புங்க கிளம்புங்க. அப்பா நான் விசாரிச்சேன்னு சொல்லு.
ஆ சரி அங்கிள்.
பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஓகே.
என்னடி கிளம்பலாமா?
அப்புறம் என்ன, உங்ககிட்ட ரொமான்ஸ் பண்ணவா வந்து வாடா போலாம். பக்கத்துல வந்து கிளம்பலாமான்னு கேட்கறான் லூசு பையன்.
யாருடி லூஸ் பையன்?
நீதான்டா நீதான்.
அப்ப நீ
கூட நானும் சேர்ந்தேல, நானும் லூஸ் ஆயிட்டேன், வா போலாம்.
ஏமா ஏன் அம்மா தலையை பிடிச்சிட்டு இருக்க? வீட்டில் தனியாக இருப்ப, கை கால் கூட உனக்கு ஆளே கிடையாது. அதான் தலையை பிடிச்சி விட்றேன். தலை பிடிச்ச விடுவோம். நல்லா இருக்கா? தூக்கம் வருதா உனக்கு? தூங்குமா? ஆமாண்டா, நல்லா தூக்கம் வருது. தலை பிடிச்சி விட்டுமாமா? ஏடா வேணாண்டா. கறிலாம் எப்படிமா இருந்துச்சு? நல்லா செஞ்சிருந்தேனா? சூப்பரா இருந்துச்சுடா. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் சாப்பிட்றேனே. அதான் தெரியுமே எனக்கு. என்னடா? இல்லம்மா, நீ தான் கறியெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டில்ல, அதனால தான் சொல்றேன். ஆமா சுதா, நான் ஒரு ஆள் தானே, என்ன கறி எடுக்கிறதுன்னு எடுக்க மாட்டேன். ஏமா உனக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான் நீ. நான் ஒரு ஆள் இருந்து என்னடா பண்ண போறேன்? ஏதோ எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். அப்படின்னு இல்லம்மா, உனக்கு பிடிச்ச கறி மீன் ஏதாவது எடுத்து சாப்பிட்டு சாப்பிடு. ஆ சரி. எங்க சின்ன பேத்திக்கானா சோதியா நாள் முட்டை முழுக்க சாப்பிட்டு நல்லா தூங்க போயிட்டாமா. ரூம்ல செல்லு நோண்டிட்டு இருப்பா. சரிடா சரிடா, அப்படியே தூங்குமா. மாப்பிள்ளை எப்போ வருவாரு? ஒரு வர டைம் தாம்மா, நீ தூங்கு. சரி, நான் உன்னைய ஒன்று கேட்குறேன். என்னதுமா? நாளைக்கு சம்மந்தியும் சம்மந்திக்காரரையும் பார்த்துட்டு வந்துடலாமா? அப்படியா, போலாமா? ஏமா எந்திரிச்சுட படுமா. ஏடா சாப்பிட்டனே படுக்க கூடாதுல்ல, வயசாயிடுச்சுல செரிமானம் ஆகாது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் படுக்கிறேன். ஆ சரிம்மா, மாமா அத்தை பார்க்கணும், நீ நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆ சரிம்மா, அப்படியே ஓப்படியாரு புஷ்பாவே பார்த்துட்டு வந்துடலாம். நீ வேணா தரேன் பேசிக்கோ, நேரெல்லாம் பார்க்க வேணாமா. ஏண்டா எப்போதான் நம்ம வீட்டுக்கு வர, அதுவே பொறாம பிடிச்சது. பார்த்துச்சுன்னா கண்ணு தாமா வைக்கும். அவங்க கண்ணை வைக்கிறாங்க, காதை வைக்கிறாங்க, ஏதோ வைக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு வந்துருவோம். விஷயம் தெரிஞ்சு அவங்க அம்மா வந்திருக்காங்க, வந்து எட்டு பார்க்கலன்னா நம்மள தாம்மா குறை சொல்லுவாங்க. இதே அவங்க பொண்ணா இருந்தா பார்க்காம வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அதனால தான் சொல்றேன். அப்படியா, சரிம்மா, போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஃபர்ஸ்ட் நாளைக்கு சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் புஷ்பா வீட்டுக்கு போய் பார்த்து வந்துடலாம். ஆ சரிம்மா. மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு. மணி என்ன ஆகுது? மூன்றரை மணி ஆகுது. வந்து சாப்பிடணும்ல அவரும். அவர் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாருமா, வர டைம் தான் வந்துட்டு இருப்பாரு. சரி சரி, வரட்டும் வரட்டும்.
என்னத்தா சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் மாப்பிள்ள.
சுதா கொத்துக்கறி நல்லா பண்ணிருந்தாளத்தா?
ம் அருமையாக பண்ணியிருந்தான். அடி சுதா, போய் மாப்பிள்ளைக்கு சாப்பிட எடுத்து வைப்போம். ஆ சரிம்மா. நாளைக்கு சம்மந்தியை போய் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
ஆ போயிட்டு வாங்க அத்தை, போய் பார்த்துட்டு வாங்க அம்மா அப்பாவையும். சுதா நீ அத்தை கூட கூட போயிட்டு வா.
ஆ சரிங்க. அப்படியே புஷ்பாக்காவையும் மாமாவையும் பார்க்கணுங்கிறாங்க அம்மா.
அது வேணாம் அத்தை, என்ன அண்ணி வேற ஏதாவது பேசுவாங்க, அப்புறம் கோவப்படுவாங்க, அதனால தான் வேணாங்கிறேன்.
ஏன் மாப்பிள்ள பரவாயில்ல, போய் ஒரு எட்டு புஷ்பாவையும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி அத்தை, போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
மாடி போடா, போய் மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வைப்போம்.
கைகால மகெல்லாம் கழட்டிட்டு வந்துடுறேன், சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்க.
அப்புறம் நான் போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள என் மேலே ரொம்ப மரியாதையாக இருக்காரு, பரவாயில்ல. வெளியே போகும்போது கூட போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. சொன்னேல உன் மாப்பிள்ள ரொம்ப மாறிட்டாருன்னு. யாரை பாத்தியில இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ரொம்ப சந்தோஷம். உன்னையும் நல்லா நடத்துறாரு, நல்லா பாத்துக்கிறாரு, தன்மையா பேசுறாரு. போன தடவை பொங்க சீர் கொண்டு வந்தப்போ அவங்க வீட்டுக்காரர் உன்னைய எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாரு, கோவப்பட்டாரு. அப்போதைக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா பேசுறாரு. நல்ல மாற்றம் தான் அவருக்கு. போடா போ, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வை, அவரே பசியில வந்திருப்பாரு. படுத்து தூங்குமா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஆ, சரிம்மா சுதா.